அப்துல்லாஹ் இப்னு அம்ர் இப்னுல் ஹராம் ரதியல்லாஹு அன்ஹு இவர்களுடைய விடயத்தில் மிகவும் பிரபல்யமான ஒரு ஹதீஸ் இருந்து கொண்டிருக்கிறது. இவர்கள் வஃபாத்தாகிய அந்த சந்தர்ப்பத்தில் அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவருடைய மகனாருக்கு ஆறுதல் கூறினார்கள். அலா உக்பிருக அன்னல்லாஹ கல்லம அபாக கிஃபாஹன், போதிய அளவுக்கு தாராளமாக திரையின்றி உங்களுடைய தந்தையோடு அல்லாஹு தஆலா உரையாடினான் என்று. அந்த நிகழ்வு எப்படி இருந்தது என்பதை பற்றியும் அல்லாஹ்வின் தூதர் அவர்கள் கூறினார்கள். யா அப்தி சல்னி வஅதிக, என்னுடைய அடியானே, நீங்கள் என்னிடம் கேளுங்கள், நான் உங்களுக்கு கொடுக்கின்றேன் என்று. இவர்கள் கூறினார்களாம், அஸ்அலுக அன் தருத்தனி இல துன்யா, யா அல்லாஹ் என்னை மீளவும் பூமிக்கு நீ அனுப்பி வைக்க வேண்டும், உன்னுடைய பாதையில் போர் புரிந்து நான் திரும்பவும் ஷஹீதாக கொலை செய்யப்பட வேண்டும் என்று, கொல்லப்பட வேண்டும் என்று. அதற்கு அல்லாஹு தாலா பதில் கூறினானாம், இன்னஹு கத் சபக மின்னி அன்னஹும் இலைஹா லா யுர்ஜஊன், என்னுடைய வார்த்தை முந்திவிட்டது இந்த விடயத்தில், எவர்களெல்லாம் என்னிடம் வருவார்களோ மீளவும் அவர்கள் அதே உலகத்துக்கு அனுப்பி வைக்கப்பட மாட்டார்கள் என்று. அந்த நேரத்தில் இவர்கள் கேட்டார்களாம், யா ரப் ஃபஅப்லிக் மன் வராஇ, இது வினயமாக யாரெல்லாம் உலகத்தில் இருக்கிறார்களோ அவர்களுக்கு நீ அறியப்படுத்துவாயாக என்று கேட்டுக்கொண்டதற்கிணங்க ஆல இம்ரான் எனும் அத்தியாயத்தின் 169வது வசனம் அருளப்பெறுகிறது. வலா தஹ்சபன்ன அல்லதீன குதிலூ ஃபீ சபீலில்லாஹி அம்வாத், அல்லாஹ்வின் பாதையில் உயிர் நீத்தவர்களை, உயிர் துறந்தவர்களை மரணித்தவர்கள் என்று நீங்கள் நினைக்க வேண்டாம், அவர்களில் நீங்கள் வைத்து அவர்களை பார்க்க வேண்டாம், எனினும் அவர்கள் உயிரோடு தான் இருக்கிறார்கள் அல்லாஹ்விடத்தில், அவர்கள் உணவளிக்கப்பட்டு கொண்டிருக்கிறார்கள் என்று அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியதாக அறிவிப்பு செய்யப்படுகிறது. அப்துல்லாஹ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் ஹிஜ்ரி 3 அவர்கள் பத்ர் யுத்தத்தின் பொழுது வஃபாத்தாகின்றார்கள். அதாவது உஹது யுத்தத்தில் வஃபாத்தாகின்றார்கள், பத்ர் யுத்தத்தில் அல்ல. ஷஹீதாக்கப்பட்ட 70 பேரில் ஒருவராக இவர்கள் அடக்கம் செய்யப்படுகிறார்கள். அடக்கம் செய்யப்பட்ட நேரத்தில் அவர்கள் அவருடைய உற்ற தோழருடன் இணைக்கப்பட்டு அவர்கள் அடக்கம் செய்யப்படுகிறார்கள். அம்ர் இப்னு அல் ஜமூஹ் என்று சொல்லக்கூடிய அவருடைய உற்ற தோழரோடு ஒரே கஃனில் உஹத் களத்தில் அடக்கம் செய்யப்படுகிறார்கள். இவருடைய மகனார் தான் ஜாபிர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள். வஃபாத்துக்கு முன்னதாகவே மகனை அழைத்து ஜாபிர், அதாவது அப்துல்லா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் ஒரு சில விடயங்களை சொல்லுகிறார்கள். அதில் ஒன்றுதான், என்னுடைய மகனே, இந்த யுத்தத்தில் கொலை செய்யப்படக்கூடிய முதன்மையானவர்களில் நானும் ஒருவனாக இருப்பேன் என்று நினைக்கின்றேன். எனக்கு பின்னால் உன்னை தவிர வேறு எவரையும் நான் கண்ணியமான ஒருத்தராக என்னுடைய குடும்பத்தில் நான் விட்டு வைக்கவில்லை, விட்டு செல்லவில்லை. எல்லா விடயத்திலும் மிகைத்தவனாக என்னுடைய விடயங்களில் நீயே இருந்து கொண்டிருக்கிறாய். அந்த வகையில் என்னுடைய விடயத்தில் இருக்கக்கூடிய கடனை நீ பொறுப்படுத்தி விடு. உன்னுடைய சகோதரர்கள் விடயத்திலும் நீ பொறுப்பாக நடந்து கொள் என்று சொல்லிவிட்டு அவர்கள் புறப்படுகின்றார்கள். அன்று பத்ர் யுத்தத்தில் கொலை செய்யப்பட்டவர்களில் முதன்மையானவராக இவர்கள் இருந்து கொண்டிருக்கிறார்கள். மிகப்பெரிய வேதனையை, சிரமத்தை அந்த குடும்பம் உணர்ந்த போதிலும் அல்லாஹுக்காக அல்லாஹுடைய மிகப்பெரிய வெகுமதிகளையும் வாக்குறுதிகளையும் அவர்கள் ஆர்வம் வைத்தவர்களாக பொறுமையாக நடந்து கொள்கிறார்கள்.
இந்த அடிப்படையில் இவருடைய வரலாறு சுருக்கமாக எங்களால் முன்வைக்கக்கூடியதாக இருக்கிறது. நீண்ட பெரிய வரலாறுகளை இன்ஷா அல்லாஹ் உங்களுக்கு அவர்கள் சம்பந்தமாக எழுதப்பட்டுள்ள புத்தகங்கள், அவர்கள் சம்பந்தமாக பேசப்பட்டுள்ள தனியான தலைப்புகளினூடாக தெரிந்து கொள்வதற்கு வாய்ப்பை, அவகாசத்தை அமைத்துக் கொள்ளுமாறு கேட்டு முடித்துக் கொள்கின்றேன்.